புதுசாக ப்ளூடூத் கீபோர்டு ஒன்று வாங்கியிருக்கோம். இந்த கீபோர்டோட சேர்த்து யூசர் மேனுவல் ஒன்று கொடுத்துருந்தாங்க. அது கூட சேர்த்து அதை சார்ஜ் பண்ணுறதுக்காக type A to C type charging cable வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ப்ளூடூத் கீபோர்டு வந்து பார்த்திங்கன்னா Tecphile ஒரு பிராண்ட்லேருந்து வாங்கியிருக்கேன். இந்த கீபோர்டு வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா மேக்கு, விண்டோஸ், ஆண்ட்ராய்டு, லினக்ஸ் இது மாதிரி ஓஎஸில் ரன் ஆகிற எல்லா டிவைசஸ்லேயும் வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். இப்போ உங்கள் வீட்டில் வந்து மொபைல் வந்து ஆண்ட்ராய்டு டிவைஸாக இருந்தாலும் சரி, டிவி வந்து ஆண்ட்ராய்டு டிவியாக இருந்தாலும் சரி, இந்த கீபோர்டை வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஈஸியாகவே வந்து கனெக்ட் வந்து பண்ணிக்கலாம். கீபோர்டு வந்து ரொம்ப சின்னதாக தான் வந்துருக்கு. பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு இன்ச்சுக்குள்ளே தான் வந்து இருக்குது. சின்ன கீபோர்டு இது. ஸோ அப்படியே சைடில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு இதை ஆன் பண்ணுறதுக்கான, ஆன் ஆஃப் பண்ணுறதுக்கான பட்டன் வந்து கொடுத்துருக்காங்க. பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து சார்ஜ் பண்ணுறதுக்கான போர்ட்டும் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ நான் இதை வந்து ஆன் பண்ண போகிறேன். ஆன் பண்ணோடனே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இண்டிகேட்டர்ஸ்லாம் வந்து எரியும். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அது பேர் ஆகிறதுக்கு வந்து ரெடியாக வந்து இருக்குது. ஸோ பக்கத்தில் மற்ற லைட்ஸ்லாம் வந்து எதை வந்து இண்டிகேட் பண்ணோம்னா, நம்ம கேப்ஸ் லாக்கை வந்து ஆன் பண்ணோம்னா அது வந்து எரிய ஆரம்பிச்சிடும். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா சார்ஜ் இருக்கா இல்லையான்றதை இண்டிகேட் பண்ணுறதுக்கு சார்ஜ் ஃபுல்லாகிருச்சுன்னா அது வந்து க்ரீன் கலரில் வந்து எரியும். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கீபோர்டில் வந்து இந்த மவுஸ் ட்ராக்கிங் பேடும் வந்து கொடுத்துருக்காங்க. யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஈஸியாகவே வந்து இருக்குது. ஸோ இதில் இருக்க இன்னொரு அட்வான்டேஜ் என்னதுன்னா, நீங்கள் அட் அ டைம் வந்து மூணு டிவைஸ் வரையும் நீங்கள் வந்து கனெக்ட் வந்து பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் வந்து கனெக்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்னா, இந்த ஃபங்க்ஷன் கீயும் இந்த ஏ கீ இதை வந்து அப்படியே வந்து ப்ரெஸ் பண்ணிக்கிட்டோம்னா இப்போ அந்த லைட் வந்து பிளிங்க் ஆக ஆரம்பிச்சிடும். இப்போ வந்து டிவைஸ் வந்து பேரிங் ஆகிறதுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்ம ஏதாவது ப்ளூடூத் டிவைஸ் வந்து ஆன் ஆயிருந்துச்சுன்னா இது வந்து ஆட்டோமேட்டிக்காக அந்த ஆண்ட்ராய்டு டிவைஸோ விண்டோஸோ மேக்கோ இல்லை லினக்ஸ் டிவைசஸோட ஆட்டோமேட்டிக்காக வந்து பேரிங் ஆகிக்கிறோம். இந்த கீபோர்டை அட் அ டைம் வந்து நம்ம மூணு டிவைஸோட வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். இப்போது இந்த ஃபங்க்ஷன் கீயை வச்சு நம்ம வந்து இந்த எஸ் பட்டனோ டி பட்டனோ வந்து யூஸ் பண்ணோம்னா மூணு டிவைஸோட வந்து கனெக்ட் வந்து பண்ணிக்கலாம். ஸோ பேட்ரி வந்து பார்த்தீங்கன்னா லித்தியம் பேட்ரி தான் வந்து கொடுத்துருக்காங்க.
பேட்ரி பேக்கப் வந்து ஸ்டாண்ட் பை மோடில் ஹண்ட்ரட் ஹவர்ஸ் வரைக்கும் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம்னா ஃபிஃப்டி ஹவர்ஸ் ஒரு சார்ஜ் ஃபுல் சார்ஜில் வந்து நிற்கும்ன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஒன் வீக்காக நான் யூஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். ரொம்ப நல்லாவே வந்து இருக்குது. அந்த கீபோர்டில் என்ன ஒரு சின்ன டிஸ்அட்வான்டேஜ்னால், பொதுவாக நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற கீபோர்டில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கண்ட்ரோலு ஆல்ட் பட்டன்லாம் அந்த கடைசியில் வச்சுருப்பாங்க. நம்ம யூஸ் பண்ணுறப்போ பார்த்தீங்கன்னா நானே ஒரு சில நேரம் கண்ட்ரோல் பட்டன் இங்கே தான் இருக்குது போலன்ற மாதிரி ஃபங்க்ஷன் பட்டனை வந்து அமைக்கிடுவேன். ஸோ அதை வந்து இந்த பக்கம் வச்சுருந்தாங்கன்னா நல்லாவே வந்து இருந்திருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா என்டர் பட்டன் வந்து ரொம்ப சின்னதாக வந்து வச்சுருக்காங்க. சில நேரம் வந்து இந்த ஷிஃப்ட் பட்டனை வந்து என்டர் பட்டன் நினச்சி நான் வந்து கிளிக் வந்து பண்ணிடுவேன். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் தான். மற்றபடி பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லாவே இருக்குது. இந்த மவுஸ் பேடை வந்து சொல்லணும்னா ரொம்ப ஸ்மூத்தாகவே வந்து இருக்குது. பேஜை வந்து ஸ்க்ரால் பண்ணுறதுக்கு, இந்த சைடு மூவ் பண்ணுறதுக்கு, ஒரு இமேஜ் வந்து பார்த்தோம்னா அப்படியே ஜூம் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லாவே வந்துருக்கு. நீங்கள் வந்து சிஸ்டத்தில் வந்து கனெக்ட் பண்ணிட்டீங்கன்னா ரைட் கிளிக் லெஃப்ட் கிளிக் எல்லாமே வந்து ப்ராப்பராக வந்து ஒர்க் ஆகுது. ஒன் வீக் யூசேஜில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒர்த்தாகவே வந்திருக்கு இந்த ப்ளூடூத் கீபோர்டு. ஸோ இதை வந்து நான் கான்செப்ட் கார்ட்டுன்ற ஒரு வெப்சைட்டில் தான் வந்து வாங்கினேன். நான் வாங்கினப்போ ஆஃபரில் தௌசண்ட் ருபீஸ் வந்து போட்டிருந்தாங்க. அதுக்கு இது வந்து ஒர்த்தான்னு சொன்னீங்கன்னா நல்லா தான் வந்து இருக்குது. ரொம்ப ஸ்லிம்மாகவும் ரொம்ப சின்னதாகவும் காம்பேக்டாக வந்து இருக்குது. நீங்கள் வந்து என்ன பண்ணலாம்னா வீட்டில் வந்து டேபு, மொபைலு எல்லாத்தோடையும் வந்து கனெக்ட் வந்து பண்ணிக்கலாம். ஸோ வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இதுக்கான லிங்க்கை வந்து டேக் ப்ராடக்டில் வந்து கொடுத்துருக்கேன். போய் வாங்குறதுன்னா வாங்கிக்கோங்க. Thank you.